அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, ஒரு பெரிய ஆபத்து என்னன்னு சொன்னா, ஒரு பெரிய ஆபத்து என்னன்னு சொன்னா, நமக்கு ஏதாவது துன்பங்கள் வந்தால் அந்த துன்பங்களை வந்து எப்படி அதை நீக்கிறதுன்னு சொல்லி நம்ம யார்கிட்டயா கேட்குறோம் பாருங்க, அங்கதான் ஆபத்தே உருவாகுது. ஏன்னா ஒரு கேள்வி கேட்டோம்னா நம்ம கேட்குற கேள்விக்கு அவங்க சொல்ற பதில் நேரா ஆப்போசிட்டா இருக்கும். நேரா ஆப்போசிட்டா இருக்கும். நானும் பார்த்துருக்கேன் பல முறை. இப்போ உதாரணமாக நான் எனக்கு உடம்பு சரியில்லை, எந்த டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். நான் டாக்டர் ராமநாதன்ட்டு போகலான்னு நினச்சிட்டு இருப்பேன். என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டால், ஐயா வேண்டாம், சுப்பிரமணியத்திட்ட போமா. அப்புறம் சரி, இதே மாதிரி ஒரு தடவை ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை இல்லை ராமா அவர் ரொம்ப தூரத்தில் இருக்கார், சுப்பிரமணியம் கிட்ட இருக்காரு பாரு, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்தான். அது அஞ்சு கிலோமீட்டர். அப்புறம் போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு போர்டு தொங்குது. போர்டு பக்கத்தில் ஒரு பெரிய ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவுக்கு மாலை போட்டிருக்கு. அந்த சுப்பிரமணியம் இறந்து போய் நாலு நாள் ஆச்சாம். எப்படி? இப்படித்தான். அது மாதிரி இப்போ ஒரு இதே மாதிரி ஒரு ஆபத்தை நான் ஃபேஸ் பண்ணேன். திடீர்னு காலையில் எழுந்திரிச்சோன்னே கண்ணில் லைட்டாக அப்படி தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. பஞ்சில் அப்படி ஒத்தி எடுத்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் லைட்டாக வந்து மறுபடியும் ஒத்தி எடுத்தேன். அப்புறம் வீட்டில் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி காலில் கொஞ்சம் தண்ணி தண்ணி வருது கண்ணில் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, அது ரொம்ப சூட்டுனால வரலாம், தலை குளிச்சா சரியாக போயிடும்னு சொல்லி தலையில் வந்து விளக்கெண்ணெய் வச்சு அப்ப அப்புன்னு அப்பி அதை குளிக்க சொன்னாங்க. குளிச்சுட்டு வந்து உட்காந்து தலையெல்லாம் காய வச்சுட்டு உட்காந்தோன்னா மறுபடியும் ஒரு மணி நேரம் கழிச்சோன்னா மறுபடியும் லைட்டாக அப்படியாச்சு. கூப்பிட்டு சொன்னேன், பார்த்தியா மறுபடியும். அப்போ சொன்னாங்க, இல்லை இல்லை உங்களுக்கு உடல் சூடு ஜாஸ்தி, நாளைக்கு ஒரு நாள் குளிக்கணும்னாங்க. அடா வம்பா போச்சு, சொல்லாமே இருந்திருக்கலான்னு சொல்லிட்டு விட்டேன். அன்னைக்கு மத்தியானம் அப்படியே யோசிச்சுட்டு படுத்துன்னு அது ஓரளவு சரியாக போச்சு. அப்புறம் வீட்டில் சொன்னாங்க, பார்த்தீங்களா நம்ம விளக்கெண்ணெய் வச்சதுனால சரியாக போச்சுனாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சுன்னா மறுபடியும் அதே மாதிரி ஆச்சு. சரி, இனி இவங்ககிட்ட பேசினா வேலையாகாதுன்னு சொல்லி எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வச்ச விளக்கெண்ணெய் தலையில் வச்சது மண்டைக்குள்ளே போய் கண்ணுக்குள்ளே போய் கண்ணு சரியாக போச்சுன்னா அப்படித்தான் அப்படித்தான் சொன்ன வச்சு கேட்கணும் அப்படிமா. சரி ரைட், அவங்க ஆனந்தம். அப்படியே வந்தேன். பத்து மணிக்கு அப்படியே பைக் எடுத்து அப்படியே பெரியநாயக்கன் பாளையம் ஜங்ஷன் வந்தப்போ ஒரு நண்பர் வந்தார், சுந்தரம்னு. அவர் கூட அப்படியே பக்கத்தில் அங்கே ஆனந்தாசில் ஒரு காஃபி சாப்பிட்டு ஒரு வடையை சாப்பிட்டு, சுந்தரம் இந்த மாதிரி சின்ன இது இருக்கு, என்ன பண்ணலான்னு, எந்த டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு.
நீ எந்த டாக்டர்கிட்ட போகலான்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டேன். நான் ஒரு டாக்டர் பேர் சொன்னேன். சொன்னேன்னா, இல்லை இல்லை, அது வந்து ஒரு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், நீ போனீங்கன்னா நிறைய பில்லெல்லாம் போட்டு ஏற்றிடுவாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ரொம்ப சீனியர் மோஸ்ட்டு ஐ ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருக்கார், வந்து ஏன்னா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி என் வண்டி அங்கே நிறுத்திட்டு அவர் காரில் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அந்த ஆஸ்பத்திரி கூட்டம்லாம் அவ்வளோ இல்லை. ஏன் கூட்டம் இல்லைங்கிறதுக்கு ஒரு காரணம், அவளுக்கு அவருக்கு வயசாகிடுச்சு டாக்டருக்கு. அப்புறம் ரெண்டாவது முந்தி மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் இல்லை அவருக்கு. அப்புறம் நாங்கள் வண்டியை நிறுத்திட்டு உள்ளே போனோன்னே முன்னால் ஒரு பொண்ணு அப்படி வச்சு தூங்கிட்டு இருந்தது ரிசப்ஷனில். அப்புறம் மெதுவாக போய் தட்டி எழுப்பி அம்மா அம்மா அப்படின்னு தட்டி எழுப்பினோன்னு எந்திரிச்சான். என்ன சார், நான் மாதிரி கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனை, டாக்டர் பார்க்கணும் அப்படின்னு. உடனே சார் நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தோன்னா பில்லை போட்டோம். பில்லை போட்டு டாக்டர் எங்கேன்னு காட்டினா அப்படி காட்டுற கையை பார்த்தா மாடிப்படி, மாடிப்படி பக்கத்தில் ஒரு போர்டு, மேலே போகும் வழி அப்படின்னு எழுதியிருக்கு கையில் சாக் பீஸில். எனக்கு கருக்கு நாச்சு, எடுத்தோடனே மேலே போகும் வழின்னு போட்டிருக்கேன்னு. என்ன சுந்தரம் அப்படின்னா, பரவாயில்ல வாங்க, க போர்டு தானே போட்டிருக்கேன் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனோம். உள்ளே போனோன்னே தட்டினோடனே கதவு திறக்குது. இவர் அங்கேருந்து டாக்டர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாரு. இவருடைய குரல் அவருக்கு தெரிஞ்சதுக்கும் போல இருக்கு. வாப்பா சுந்தரம் வா வா வந்து உட்கார் வா அப்படின்னு உட்கார வச்சோன்னே, நம்ம நண்பருங்க ஒரு ரிட்டையர்ட் ஹெட் மாஸ்டர், ஒரு கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனைங்க அப்படின்னோடனே, ஓஹோ அப்படின்ட்டு இப்படி பார்த்துட்டு, அது சரி அவர் ஒருத்தருக்கு தானே பிரச்சனை, அதுக்கு நாலு பேரை கூட்டிகிட்டு வந்தான்னு கேட்டார். நாங்கள் இருந்து ரெண்டே பேர் தான். அவர் கேட்ட கேள்வி என்ன நாலு பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு. நம்மளுக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஷாக் ஆகிட்டு என்ன சுந்தரம், நான் இருங்க இருங்க அப்படின்ட்டு, டாக்டர் இந்த மாதிரி காலையிலேருந்து அப்படி லைட்டாக கண்ணில் தண்ணி வரியுது அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், நீ நல்ல இடத்துக்கு வந்திருக்க, நீ வேற எங்கேயாவது போனேன்னா கண்ணை நோண்டி நொங்கு எடுத்திருப்பாங்க, நல்ல வேலைக்கு நீ நம்மகிட்ட வந்த அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க முன்னால் ரெண்டு சோஃபா போட்டிருக்கல அதில் போய் உட்காரு அப்படின்னாரு. திரும்பி பார்த்தா அங்கே ஒரு சோஃபா தான் இருக்குது. சரி அவர்கிட்ட ஏன் ஆர்கியூ பண்ணுவானேன்னு சொல்லி மெதுவாக நடந்து போய் அந்த சோஃபாவில் உட்காந்தேன். அப்புறம் சுந்தரத்தை கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா அப்படி எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு இப்படி இப்படி தேடுறாரு. தேடி ஏதோ ஒரு மருந்து குப்பி எடுக்கிறாரு, டார்ச் எடுக்கிறாரு. அதெல்லாம் அப்படி பழக்கமாக இருக்கும் போல இருக்கு. கை வச்சோன்னா அங்கங்கே அங்கங்கே வருது. எடுத்துட்டு அப்படியே நடந்து வர்றாரு. நடந்து வரும்போது எண்ணிட்டு வர்றாரு, one two three four five. கரெக்டாக பத்தாவது ஸ்டெப் வந்தோன்னே நான் உட்கார இடத்துல வந்திருக்காரு. வந்தோடனே, இந்தாப்பா நான் இப்போ இந்த கண்ணில் மருந்து ஊற்றுவேன், மருந்து ஊற்றினா உன்னுடைய பாவை அப்படி விரியும், அதுக்கு பேர் டயலக்ட்னு சொல்லுவாங்க. அது உள்ளே இருக்க பாவை விரிய வச்சு நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். அதனால் நான் மருந்து ஊற்றினோன்னா ஒரு அரை மணி நேரம் நீ கண்ணை மூடிட்டு பேசாமல் இருந்துக்கணும், அப்புறம் நான் கூப்பிடும்போது தான் நீ வரணும்னு சொல்லிட்டு மருந்து ஊற்றிட்டு போயிடுறாரு. நானும் அப்படியே வச்சுட்டு இப்போ கண்ணை மூடிட்டு அப்படியே படுத்து ஒரு பத்து அரை மணி நேரத்தில் நான் தூங்கிட்டேன். பொதுவாக காற்று வேறு ஜிலு ஜிலுன்னு வருது, கூட்டம் வேறு இல்லை, நாய்ஸ் வேறு இல்லை, தனியாக வேறு இருக்கிறோம். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க, நான் பாட்டு தூங்கிட்டேன். அப்போ திடீர்னு ஏப்பா எந்திரிப்பா வாப்பா அப்படிங்கிறார் டாக்டர். அப்படின்னு உடனே அப்புறம் விடு திடுக்குன்னு எந்திரிச்சு அப்புறம் கண்ணை திறக்கலாமா டாக்டர்னு, திறக்கலாம் அப்படின்னாரு. சரி வா அப்படின்னோடனே கண்ணை திறந்து மெதுவாக நடந்து வாட்டு உட்கார, எப்படி இருக்குன்னு கேட்டார். என்ன டாக்டர் எப்படி இருக்குன்னு கேட்டார். இல்லை இல்லை மருந்து ஊத்துனேன் எப்படி இருக்குன்னு கேட்டார். கொஞ்சம் புளிக்குது டாக்டர் அப்படின்னு. என்னது அப்படின்னாரு. ஆமாம் டாக்டர் கொஞ்சம் புளிக்குதே அப்படின்னு. அது டாக்டர் சொன்னார், என்னையா சொல்கிறேன்? ஆமாம் டாக்டர், நீங்கள் கண்ணில் ஊற்றுற மருந்துக்கு பதிலாக நீங்கள் வாயில் மருந்து ஊற்றிட்டீங்க, அது உள்ளுக்குள்ளே போகிற புளிக்குது டாக்டர் அப்படின்னு. ஒன்று ஒன்று பக்கத்தில் இருக்க சுந்தரம் நம்மளை பார்த்து அவர் பார்க்குறாரு, நான் அவரை பார்க்குறேன், ரெண்டு பேரும் சைக்கிளே பேசிக்கிட்டு இது வேலையாகாது வா போகலான்னு சொல்லி ஆக மொத்தத்தில் டாக்டருக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ஃபீஸை கொடுத்துட்டு டாக்டருக்கு டாட்டா சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்லாமல் கொள்ளாமல் எஸ்கேப் ஆகிட்டோம். அப்புறம் வந்தோடனே என்ன ஆச்சுன்னா, அவர் காரில் தானே வந்தான். காரில் வந்தானே சரி வந்தது வந்தோம் பக்கத்தில் நல்லா ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு அங்கே காஃபி சாப்பிட போனோன்னே அங்கே அந்த காஃபி கொண்டு வர்ற ஆள் பார்த்துட்டு, என்ன சார் என்ன எங்கேயோ கண்ணில் ஏதோ சிவப்பாக இருக்கே அப்படின்னாரு. ஆமாம் சார் இந்த மாதிரி இது இப்படி இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா, கொஞ்சம் இருங்க சார் வரேன்னு போய் ஒரு பஞ்சில் பஞ்சில் ஒரு சின்ன கப்பில் சுடுதண்ணி எடுத்துகிட்டு வந்து, வெறும் சுடுதண்ணி தான், வெறும் சுடுதண்ணி எடுத்து வந்தான். சின்ன கப்பில் பஞ்சு கொஞ்சம் எடுத்து வந்தான். ஒரு சின்ன பிஞ்சு சால்ட்டு, இத்தினூண்டு சால்ட்டு அதுக்குள்ளே போட்டு அப்படி நல்லா ஷேக் பண்ணான். பஞ்சை நனைச்சான். நல்லா தொடங்க சார் அப்படின்னா நல்லா தொடச்சான். இந்த கண்ணை தொடங்கி அந்த கண்ணை தொடங்கன்னா தொடச்சி முடிச்சுட்டு இன்னொரு பஞ்சை கொடுத்து தொடக்க சொன்னான், ட்ரை பண்ண சொன்னான். தொடச்சோடனே அதுக்குள்ளே காஃபி கொண்டு வந்தான். காஃபி குடிச்சோன்னே நீங்கள் நம்ப மாட்டீங்கங்க, சுத்தமாக சரியாக போச்சுங்க. அந்த காஃபி குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே அந்த கண்ணு சுத்தமாக சரியாக போச்சு. So the treatment is different from person to person. அதே மாதிரி doctor is different from person to person. அங்கே டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு கேட்கல, இங்கே சர்வர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு கேட்டுச்சு. அதுக்காக சர்வர் டாக்டர் ஆகிட முடியாது. இருந்தாலும் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு, அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நல்லா பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தோன்னா first treatment home treatment. Home treatment பார்த்து ஒரு நாள் ரெண்டு நாள் முடியலன்னா next go to doctor directly. Don't consult your friend to consult a doctor.
டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்கள் ஃப்ரெண்டை கன்சல்ட் பண்ண வேண்டாம். நேராக டாக்டருக்கு ஃபோன் அடிங்க, என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஒய்ஃபை கூட்டிகிட்டு போங்க, நேராக டாக்டர்கிட்ட உட்காருங்க, அந்த ஃபீஸை கொடுங்க, என்னன்னு பார்த்துட்டு வந்துடுங்க. So there is only one way process, no two way process. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அப்புறம் இந்த கோல்டன் வாய்ஸ்ல இது அட்டாச் ஆயிருக்கு. கோல்டன் வாய்ஸில் என்னுடைய கவிதை ஒன்று இன்னையிலிருந்து வருது. மூன்று பாடல்கள் ஒரு கவிதை. கவிதையை வந்து சும்மா ஒரு ஒன்றரை நிமிஷம்தான், ரொம்ப அழகாக இருக்கும், படித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.